இந்த தீபாவளிக்கு நீங்கள் விதவிதமாக அதிரசம், முறுக்கு, சீடை இப்படி எல்லா பலகாரமும் காலையில் செஞ்சு சாப்பிடுவீங்க. மத்தியான லஞ்சுக்கு அதே போல் சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த பால்கோவாவை கால் கடுக்க நின்று கிண்டிக்கிட்டு இல்லாமல் இந்த மாதிரி கிண்டி சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். செய்கிறது ரொம்ப ஈஸி. இந்த பால்கோவா செய்கிறதுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாலாம் தோற்று போகிற அளவுக்கு அந்த அளவுக்கு நம்ம வீட்டிலையே பால்கோவா நம்ம பணமும் மிச்சம், நேரமும் மிச்சம், செஞ்சு அசத்திடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நான் இதில் ஒரு லிட்டரு பால் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கப்பில் சீனி வச்சுருக்கேன். இவ்வளவும் தேவைப்படாது. நான் இப்போ இந்த பால் பார்த்தீங்கன்னாக்கா முதல் நாள் நேற்று வாங்கியிருந்த இந்த பால் இப்போ இதை ஊற்றி நம்ம காய்ச்சினோம்னாக்கா தெரிஞ்சு போயிடும். என் மாமியார் செய்கிற அதே மெத்தேடில் தான் இந்த பால்கோவா இப்போ நான் செய்ய போகிறேன். அப்போல்லாம் நம்ம பால் வாங்கினோம்னாக்கா பால்கோவா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக பால் வாங்கிட்டு அதை ரொம்ப நேரம் வெளியில் வச்சுருவோம். வச்சுட்டு மாமியார்கிட்ட பால் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பால்கோவா கிண்ட ரெடி ஆகிடுவோம். அதே மாதிரி தான் இப்போவும் அதே டெக்னிக் தான். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த பேனில் ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கங்க. என் மாமியார் அப்படி தான் நெய் ஊற்றிக்குவாங்க. பால் காய்ச்சும் போது பால் காய்ச்சுற பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு தான் அதுக்கு பிறகு பாலையே அவங்க ஊற்றி காய்ச்சுவாங்க. அதே டெக்னிக் தான். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ எப்போ பால்கோவா செஞ்சாலும் இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறது மாதிரி நான்ஸ்டிக்லேயோ இல்லைனாக்கா இரும்பு கடாய் மாதிரி உள்ள எண்ணெய் சட்டியிலையோ செஞ்சுக்குவோம். நம்ம இண்டோலியனில் சாதாரணமாக சில்வரில் இதிலலாம் செய்ய வேணாம். இப்போ பாருங்கள், பால் ஊற்றினோடனே கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு பால் தெரிஞ்சது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இதில் தண்ணியெல்லாம் நம்ம வடிகட்டிட்டு எடுத்துருவோம். அதுக்காக சுத்தமாக ஃபுல்லாக நம்ம வடிகட்டி எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக தள தளப்பாக இருக்கும்போது வடிகட்டிட்டு இதே பேனில் மறுபடியும் சேர்த்துக்கங்க. பன்னீர் செய்கிறது மாதிரி தான். பன்னீர் நம்ம வடிகட்டும் போது ஒரு துணியில் காட்டன் கிளாத்தில் நம்ம வடிகட்டி எடுத்துருவோம். தண்ணிலாம் சுத்தமாக நமக்கு வடிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இப்போ எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே கைவிடாமல் இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக பால்கோவா மாதிரி ரொம்ப திக்காக வந்துடும். இப்போ இன்னும் நம்ம திக்காக இன்னும் டேஸ்ட்டாக வேணும் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு பத்து ரூபா பாக்கெட்டு பால் பவுடரை இதில் சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். அதுவுமே நல்லா திக்காக வந்துடும். இப்போ ஒரிஜினலாக திரி திரியாக வர்றது மாதிரி நமக்கு பால்கோவா வேணும்னு சொன்னால் பால் பவுட்ரு சேர்க்கக்கூடாது. நம்ம பால் பவுட்ரு சேர்த்தோம்னாக்கா அப்படியே சாஃப்டாக அந்த மாதிரி நமக்கு திரிஞ்சது மாதிரி வராது. இப்போ வடிகட்டின தண்ணியை நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை நம்ம வேஸ்ட்டு பண்ணவே வேணாம். இது ஏதாவது நம்ம காய்கறி நம்ம கூட்டு மாதிரி வைக்கிறதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். வேறு சாம்பாருக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி இப்படி எல்லாத்துக்குமே நம்ம அந்த வடிகட்டின தண்ணியை சேர்த்துக்கிட்டோம்னாக்கா இன்னும் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திக்கலாக எப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
இதுவே நம்ம ஒரு லிட்ரு பால் பாக்கெட்டை ஊற்றி நம்ம காய்ச்சும் போது கண்டிப்பாக நமக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் பால்கோவா நம்ம கிண்டி முடிக்கிறதுக்கு. இப்போ திக்காக வந்துருச்சு. இப்போ ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துக்குவோம். இப்போ நான் ஒரு கப்பில் இவ்வளோ சீனி வச்சுருந்தேன், இவ்வளோவும் நம்ம சேர்க்கக்கூடாது. இதுலேயே நான் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய பேக்கரி இருக்கும். அதில் அவங்கள்ட்ட நான் கேட்டிருந்தேன், பால்கோவா நீங்கள் எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக பேக்கரியில் அதை மட்டும் வருது அப்படின்னு. லாஸ்ட்டாக அவங்க ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மில்க் மைடு ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு. அந்த ஒரு மாதிரி பிசு பிசுன்னு வரோம் லாஸ்ட்டாக, அதனால் மில்க் மெய்டு நாங்கள் கண்டிப்பாக சேர்ப்போம் அப்படின்னாங்க. இப்போ பாருங்கள் எப்படி அப்படியே பால்கோவா அப்படியே திரி திரியாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த சமயத்தில் நான் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு இதில் நெய் ஊற்றுறேன். நெய் எதுக்கு ஊற்றுறோம் அப்படின்னு சொன்னால், பாலை ஃபுல்லாக நம்ம காய்ச்சி பால்கோவா செய்யும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அதில் நெய் நமக்கு நிறையா பிரிஞ்சு வர்றது மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டதுனால அதில் நெய்யெலாம் இருக்கிறது மாதிரி இருக்காது. அதனால தான் இப்போ நெய் இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக நான் சேர்க்குறேன். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கிண்டி எடுத்தோம்னாக்கா சூப்பராக நமக்கு பால்கோவா ரெடி ஆகிடுச்சி.
இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் பதர் பூரி அப்படின்னு ஒரு ஸ்வீட் ரெசிபி போட்டிருந்தேன். பார்க்காதவங்க இந்த கடைசியாக வீடியோ எண்டில் ஒரு பாக்ஸ் மாதிரி வரும், அதில் அந்த வீடியோ இருக்கும். அதை நீங்கள் தொட்டிங்கன்னா ஃபுல் வீடியோவையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி இதை நல்லா கிண்டிட்டேன். அவ்வளோதான். உங்கள் சைடில் பசும்பால் கிடச்சிச்சினாக்கா அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் உங்களுக்கு பால்கோவா மஞ்சள் மஞ்சள்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?